சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, நீ நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக யாரை பார்க்க வேண்டும் என்று ஏங்கி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாயோ அந்த நபர் உன் துணை எதிர்பாராத விதமாக உன் முன்னே வந்து நிற்பார். எதிர்பாராத விதமாக உன் முன்னே வந்து நிற்பார். இத்தனை நாட்களாக நீயும் அவரும் சந்திக்க சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தது இல்லையா? நீ என்னிடம் கேட்டாயே, அதை மறந்து விட்டாயா? சாயப்பா என் மனதில் இருப்பதை உங்களிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் நான் சொல்வேன்? நான் என் துணையை ஒரு முறையாவது சந்திக்க சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று என்னிடம் கேட்டாயே, அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. நீங்கள் என் கண்ணீரை காண்பது இல்லையா என்றெல்லாம் என்னிடம் கேட்டாயே. தக்க நேரத்தில் தான் எதையும் செய்ய வேண்டும். நீ உன் ஆசீர்வாதத்தினால் தான் இப்பொழுது இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டும் இருக்கிறாய். அதற்கு பிறகும் நீ அவசரப்படாதே. உன் சாயப்பாவிற்கு தெரியும், உன் மனதை நான் அறிவேன். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கிறாய். நான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை தேடுகிறேன். அந்த சந்தர்ப்பம் உன் வாழ்க்கையில் இனியாவது நிரந்தரமாக வேண்டும் என்பதற்குத்தான். நீ என்னை திட்டினாலும் நான் பொறுமையாக உனக்கான நல்ல நேரத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது அதற்கான ஆரம்ப வேலை நடக்கப் போகிறது. என்னவென்றால், இன்று உன் துணையை நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறாய். இன்று உன்னை பார்த்ததிலேயே அவர் மனதில் நீ நிறைந்து விடுவாய். கலங்காதே, இதுதான் ஆரம்பம். உன் சாயப்பா உங்களை ஒன்று சேர்க்காமல் நான் ஓய மாட்டேன். உன் தனிமையை என்னை என் இருதயத்தை கணக்க வைக்கிறது. உன்னை இப்படி தனிமையில் என்னால் காண இயலவில்லை. அதனால் என் வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். இதோ இனி நீ பார்க்கும் பார்வை உன் துணையின் மனதை துளையிடச் செய்வேன். அவர் மனம் மாறி யார் பேச்சையும் கேட்காமல் அவர் உன்னுடன் வந்து சேர்ந்து விடுவார். என்னையும் என் வார்த்தையையும் நம்பு என் குழந்தையே, இது கட்டாயம் நடந்தே தீரும். அன்பை எப்பொழுதும் வெளிக்காட்ட வேண்டும். வெளியில் சொல்லாத அன்பு எப்பொழுதும் வீணாகத்தான் ஆகும். மனதிற்குள் இருப்பதை யாராலும் உணர முடியாது. அது செயலால் காட்டினால்தான் அது அவருக்கு உணர்த்தப்படும். உன் மீது வைத்த அன்பை தான் மனதிற்குள்ளேயே வைத்திருக்கும் போது, நீ என்னிடம் சொல்லும் காரியத்தை தாமதமாகும் போது நீ கேட்பாய் அல்லவா, சாயப்பா என் மீது அன்பு வைக்கவில்லையா என்று. அதுதான் குழந்தையே, அன்பை மனதில் வைத்தால் யாரும் அறிய மாட்டார்கள்.
அன்பை எப்பொழுதும் வெளிக்காட்ட வேண்டும். நான் உன் மீது வைத்த அன்பை எப்பொழுதும் செயல்களில் நான் எப்பொழுதும் கட்டி கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது வெளிக்காட்டாத அன்பு எப்படி பலப்படும்? இனியாது உன் துணையை பார்க்கும்போது கண்களை பார்த்து பேசு. உன்னுடன் நான் இருப்பேன். எதற்கும் பயந்து கலங்காதே. அனைத்தும் ஜெயமாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.